வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 5ஆம் தேதி இரவு 9:30க்கு இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். இன்றைய தினம் இது ஒரு மருத்துவம் சம்பந்தமான வீடியோ. ஆனால் அதற்கு போவதற்கு முன்னர் ஒரு விடயம் அரசியலையும் சொல்லிவிட்டு போவோம் என்று பார்க்கிறேன். இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியமாக சுமந்திரன் உட்பட, மக்களால் நிராகரிக்கப்பட்ட சுமந்திரன் உட்பட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் நரேந்திர சிங் மோடி அவர்களை சந்தித்து வந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும். என்னை கேட்டார்கள், நீங்கள் ஏன் போகவில்லை? எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அங்கே போவதற்குரிய அனுமதி இருக்கிறது, அழைப்புகள் வந்திருந்தது. ஆனால் நான் அதை புறக்கணித்திருந்தேன், உங்களுக்கு தெரியும். அதால் எந்த பிரயோசனம் இல்லை என்ற காரணங்களால் நான் அதை புறக்கணித்திருக்கிறேன். மற்றபடி நான் ஒரு வைத்தியர், அரசியல்வாதி அல்ல. போய் நின்று படம் எடுத்து நரேந்திர சிங் மோடியோடு நின்று படம் எடுத்து நான் போடுவதற்கு எனக்கு எந்த தேவையும் இல்லாத காரணத்தினால் நான் போகவில்லை. ஓகே, ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ஆன்சர் உங்களுக்கு. சரி, நேரடியாக விடயத்துக்கு வருவோம். எங்களுடைய அந்த என்னுடைய முகப்புத்தகங்கள்ல குமுறாக்களுக்கும் மற்றது அரசியல் என்று சொல்லி கதைச்சு கொண்டு இந்த ஃபேஸ்புக்கில் கமெண்ட் பண்றாக்களுக்கும் ஒரு விடயம் சொல்ல விரும்புகிறேன். நான் 2015ஆம் ஆண்டே ஒரு குவாலிஃபைடு எம்பிபிஎஸ் டாக்டர். ஆகவே சில சில ஸ்ட்ரெஸ்கள் என்னால் தாங்கிலும் நான் இந்த சாப்டரை, இந்த சைக்காட்ரிக் சாப்டரை ஃபர்ஸ்ட் அடுத்ததுக்குரிய காரணம் என்னென்றால், எங்களுடைய மக்களுக்கு வந்து இந்த சைக்காட்ரி சம்பந்தமான அறிவுகள் சரியான குறைவு, சைக்காட்ரிக் டிசீசஸ் சம்பந்தமான அறிவுகள் சரியான குறைவு. பைத்தியக்காரன் பைத்தியம் என்று சொல்லும்போது நாங்கள் கடந்து போனாலும் சில நேரங்களில் நான் யோசிக்கிறேன், நான் இல்லை, அது சம்பந்தமான ஒரு சில வீடியோக்களை போடுவது நல்லம். பொதுமக்களுக்கு இந்த வருத்தங்கள் சம்பந்தமாக சொல்லிக் கொடுக்க வேணும். முக்கியமாக சைக்காட்ரிக் டிசீஸ், ஹார்ட் டிசீஸ் சம்பந்தமான விடயங்களை சொல்லிக் கொடுக்கணும். அது ஏன் நான் அப்படி சொல்றேன் உங்களுக்கு விளங்கும். டாக்டர் என்றா அந்த டாக்டர் என்ற பேர் என்னென்று வந்த என்று சொன்னா, டாக்டர்ன்றது வந்து ஒரு லத்தீன் வேர்ட்ல இருந்து தான் ஆரம்பித்து வந்தது. அந்த லத்தீன் வேர்ட்லேயே டாக்டர் என்றால் என்ன அர்த்தம் என்றால் டீச்சர் என்று அர்த்தம். ஆகவே நல்ல விடயம், ஒரு நல்ல வடிவாக ஒரு விடயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பேஷண்ட் எஜுகேஷன் செய்யக்கூடிய ஒருவர் தான் வைத்தியர் என்றால் டீச்சர் என்றுதான் அர்த்தம் லத்தீன் வேர்ட்ல. ஸோ இது ஒரு அறிமுக வீடியோ, உங்களுடைய மனநோய் சம்பந்தமான ஒரு தொடர்ச்சியான வீடியோக்கள், எல்லா வருத்தங்களையும் போட்டு அவற்றுக்குரிய டயக்னோசிஸ் கிரைட்டீரியா என்ன, அதாவது வந்து எப்படி அதை டயக்னோஸ் பண்ணுகிறார்கள், என்ன ட்ரீட்மெண்ட், என்னென்ன மருந்து என்பது சம்பந்தமாக ஒரு தெளிவான சைக்காட்ரிக் பேஷண்ட். நாளைக்கு சும்மா முகப்புத்தகங்கள் எல்லாம் யாருமே கும்பிடக்கூடாது, இவருக்கு சைக்காட்ரிக் பிரச்சனை இருக்கு போட, இவருக்கு சைக்காட்ரிக் பிரச்சனை இருக்கு போட கண்டு இல்லை, நீங்களும் டயக்னோஸ் பண்ணலாம். மற்றது உங்களுக்கும் அந்த நாலேஜ் இருக்கணும். சைக்காட்ரி என்றா என்ன, சைக்காட்ரிக் டிசீஸ் என்றா என்னன்ற அந்த நாலேஜ் இருக்கணும். ஸோ ஆகவே நான் டிசைட் பண்ணினான் அது சம்பந்தமாக ஒரு சில வீடியோ போடுவோம். இது வந்து ஒரு மனநோய் சம்பந்தமான ஒரு அறிமுகம் மட்டும்தான் இந்த வீடியோ. அடுத்தடுத்த வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம். ஷார்ட்டா 15 மினிட்ஸுக்குள்ள எல்லாரும் வீடியோ போட சொல்லியிருக்கிறதால 15 மினிட்ஸுக்குள்ள இந்த வீடியோ போடுறேன். டாக்டர் என்றால் அதனுடைய அர்த்தம் டீச்சர் என்பது, அதாகவே வடிவாக டீச் பண்ண வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அல்லது நல்ல ஒரு வைத்தியர் என்பவர் நல்ல ஒரு டீச்சர் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அண்மையில ஒரு சில வீடியோக்கள் பார்த்தனா எங்களுடைய காலங்காலமாக அரசியல் செய்கின்ற அருண் சித்தார்த் அவர்கள், நான் நினைக்கிறேன் 300 400 500 ஓட்களை தவிர அதுக்கு மேல பாராளுமன்றத்துல கூட ஓட்கள் வேண்டியதில்லை. 300 வந்ததோ எனக்கு டவுட். ஆனால் வெள்ளையும் சொல்லையுமாக அரசியல் நேரங்களிலே அங்கே ஒரு வீடியோக்கள் போட்டுக்கொண்டு மக்களை சாதியம் சம்பந்தமாக கதைத்து உசுப்பேத்தி கொண்டு நாங்கள் தாழ்ந்த சாதி ஆவே எனக்கு ஓட் போடுங்க சாதியை மையகப்படுத்தி ஓட்கள் கேட்கின்ற ஒருவர் அருண் சித்தார்த் அவர்கள். அவர் சொல்லியிருந்தார், அவருடைய பழைய வீடியோக்களையும் நான் எதேச்சையாக பார்க்க முடிந்த போது சொல்லியிருந்தார், டாக்டர் என்றா என்ன, அது ஒரு தொழில் தான், படித்தவெல்லாம் பெரிய ஆள் இல்லை, உண்மைதான். நன்றி அருண் சித்தார்த் அவர்களே. நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். எங்கேயாவது ஒரு பட்சத்துல நான் படிப்பிக்கிற ஒரு வருத்தம் உங்களுக்கு சாதுவா பொருந்துமான்னு தெரிஞ்சால் நீங்கள் ஒரு நல்ல ஒரு டாக்டரை நாடி, என்னட்ட வர தேவையில்லை, நல்ல ஒரு வைத்தியர் ஒருவரை நாடி அவருடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆகவே இந்த வீடியோக்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். டாக்டர் என்ற உடனே பெரிய ஆளும் இல்லை, ஒன்றும் இல்லை, அது நானும் ஒத்துக்கொள்றேன். டாக்டர் என்ற பெரிய ஆள் இல்லை. நான் அதை அந்த ஒரு ஸ்டிக்மாவை உடைக்கிறதுக்காகத்தான் நான் அந்த சில சில விடயங்களை கையில் எடுத்தேன் நான். ஆனால் இந்த வீடியோக்கள் அருண் சித்தார்த்துக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி வசதி. உண்மையாக எடுத்து பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய தமிழ் சமூகத்தை நாங்கள் பார்த்தால் தமிழ் சமூகத்திலே இந்த மனநோய் என்பது வந்து ஒரு பெரிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு தமிழோ அல்லது எங்களுடைய ஆசிய கலாச்சாரங்கள்ல ஒரு மனநோய் இருக்கிறவர், மனநோய் என்பது சாதாரணமாக காலில புண் வந்தால் அது அந்த மருந்து கொடுக்கிற மாதிரி மனநோய் வந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய மனநோய்கள் இருக்கின்றன. ஆனால் எங்களுடைய சோசல் ஸ்டிக்மா ஒன்று இருக்கிறது. அதாவது வந்து எங்களுடைய சமூகம் என்ன நினைத்து வைத்திருக்கின்றால் மனநோய் என்றது வந்து ஒரு கேலிக்குரிய ஒரு வருத்தமாகத்தான் பார்க்கிறது. அதுதான் எங்களுடைய சமூகத்தில் இருக்கிற பெரிய பிரச்சனை. உண்மையாகவே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு வைத்தியர் ஒருவர் ஒரு மனநோயாளிக்கு உங்களுக்கு மனநோய் இருக்கிறது என்று சொல்வதே ஒரு இரண்டு வகையான பிரச்சனைகளை ஒரு சம்பந்தப்பட்ட மனநோயாளிக்கோ அல்லது அந்த மனநோய் இருக்கிறதான்னு சந்தேகிக்கின்ற ஒரு நபருக்கு கூட ஏற்படலாம். அதுல ஒன்று முதலாவது வந்து என்னென்றால் அவர் ரெண்டு வகையான பாதிப்புகளுக்குள்ள ஏற்படுவார். ஒன்று, அந்த உடனடியாக ரிலீஃப் ஆகுவார், அதாவது அந்த தன்னுடைய மனசுமைகள்ல இருந்து நீங்குவார். அதுக்குரிய காரணம் என்னென்றால் இவ்வளவு காலமே அவர் சரியாக ஸ்ட்ரெஸ் ஆகியிருப்பார், எனக்கு ஒரு மனநோய் இருக்கிறதா சாதகமா சிந்தித்து பார்க்கிற நிலைமையில தான் இவ்வளவு இருந்திருப்பார். ஸோ அந்த ஓவர்வெல்மிங், அதாவது அவர் என்னது வந்திருக்கும் ஒரு அன்சைட்டி ஒன்றை, அன்சைட்டி என்றால் ஒரு பயம் ஒன்றை ஏற்படுத்தி இருக்கும். எனக்கு பெரிய மனநோய் ஒன்று ஆரம்ப அறிகுறிகள் தான் இதுவாக இருக்குமோ என்ற ஒரு பயம் ஒன்று இருக்கும். இரண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு நம்பிக்கை இல்லாதன்மை, வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, எனக்கு மனநோய் வந்துட்டாண்டா யார் என்ன பார்க்கிறது, யார் எனக்கு சப்போர்ட் பண்றது, என்னுடைய குடும்பங்களை யார் பார்க்கிறது, என்னுடைய படிப்புக்கு என்ன ஆகும், என்னுடைய ஃபியூச்சருக்கு என்ன ஆகும் என்ற ஒரு கொசு தொல்லை தாங்கிடலாம் போட்டாச்சு. ரைட். என்னுடைய ஃபியூச்சருக்கு என்ன ஆகும், என்னுடைய குடும்பம், என்னுடைய குடும்பத்துல வந்து இப்ப எனக்கு மனநோய் என்று சொல்லி யாராவது என்னுடைய ஒரு பேஷண்ட் யோசிச்சால் அதற்கு பிறகு மற்றாக்களுக்கு என்ன நடக்கும், அவருடைய குடும்பத்தில் உள்ள மற்றாக்களுக்கு அதால பாதிப்பு ஏற்படும். இப்போ ஒரு அண்ணாக்கு மனநோய் என்றால் தங்கச்சியை கல்யாணம் கட்டி கொடுக்கறது யோசா, அது அப்படி ஒரு சோசல் ஸ்டிக்மா வந்து எங்களுடைய சமூகத்துல ஓடி திரியுது. நான் நினைக்கிறேன் எங்களுடைய சிவதாசன் சாரும் இந்த வீடியோவை பார்ப்பான்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோக்கள் எதுல இருந்து போட்டு கொண்டிருக்கிறேன் என்றால், எனக்கு சைக்காட்ரி என்றால் மிகவும் பிடித்தமான பாடம். நான் எங்களுடைய 31st பட்சிலே கூட எங்களுடைய அப்பாயின்மெண்ட் குரூப்ல கூட சைக்காட்ரி புத்தகத்தை நன்றாக வாசித்து மற்றவர்களுக்கும் விளங்கப்படுத்தி அவர்களிடம் கேட்டு படிப்பேன். சைக்காட்ரி எனக்கு சரியான விருப்பம். ஸோ இந்த வீடியோவை சிவன் சார் அவர்களும் பார்ப்பார்கள் நினைக்கிறேன், சிவதாஸ் சார் அவர்கள் பார்ப்பார்கள் நினைக்கிறேன். இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட் பண்ணலாம். அதாவது நான் இந்த டெக்ஸ்ட் புக் ஆஃப் சைக்காட்ரியை தான் மறுபடியும் தமிழிலே போடுகிறேன். அந்த புத்தகத்தினுடைய விளக்கங்களையும் இதுல போட்டிருக்கிறேன். உண்மையாகவே ஒரு டாக்டர் ஒரு ஆள்கிட்ட போய் ஒரு பேஷண்ட் ஒரு ஆள் கதைச்சு அவருக்கு ஒரு டயக்னோசிஸ் ஒன்றை, அதாவது உங்களுக்கு தெரியும், மனநோய்க்கு வந்து எக்ஸ்ரே எடுக்கிறதோ அல்லது சிடி பிரைன் எடுக்கிறதோ மிகவும் அரிதானது. எக்ஸ்ரே எடுக்கிறது, சிடி பிரைன் எடுக்கிறதோ அது மிகவும் அரிதானது. அதாவது வந்து ஒரு பேத்தாலஜிக்கல் கோஸ், அதாவது வந்து ஏதாவது காயங்களால இல்லாட்டி பீசர் இருந்தா வார மனநோய், அதுகளால வந்து நாங்கள் சில நேரத்துல இன்வெஸ்டிகேஷன் செய்யலாமே ஒழிய மற்றபடி முழுக்க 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 ஒரு எக்ஸ்பர்டைஸ், அதாவது வந்து அந்த மனநோய் மருத்துவத்திலே நல்ல ஒரு எக்ஸ்பர்டைஸ் ஒருவரால தான் ஒரு ஆளுக்குரிய டயக்னோசிஸ் ஒன்றை, ஒரு இவருக்கு டிப்ரெஷன் இருக்கிறது, இவருக்கு மேனியா இருக்கிறது, இவருக்கு சிசோஃப்ரினியா இருக்கிறது என்கின்ற டயக்னோசிஸை வந்து கொடுக்கக்கூடிய இருக்கும். இப்போ ஒரு பேஷண்ட்ஸுக்கு வந்து ஒரு டயக்னோசிஸ் ஒன்றை கொடுத்துட்டோம்டா, இது இந்த பேஷண்ட்டுக்கு டிப்ரெஷன் இருக்கு வாங்கோ உங்களோட வடிவாக்க வச்சு உங்களுக்கு ஒரு டிப்ரெஷன் இருக்குன்னு சொல்லிட்டோம்னு சொன்னால் அவைக்கு ரெண்டு வகையான பாதிப்புகள் ஏற்படும். ஒன்று பாத்தீங்கன்னா டப்புன்னு ரிலீஃப் ஆயிடும். டாக்டர் இது என்ன, இப்போ இவ்வளவு ஒரு பெரிய பயம் இருந்தது, என்ன பெரிய அந்த சிசோப்ரனியா வருத்தம் மட்டும் அது இல்லை, இது உங்களுக்கு சாதாரண டிப்ரெஷன் தான், உங்களுக்கு மூட் டிசார்டர் தான், மூட் ஸ்விங்கிங் தான், உங்களுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ரியாக்ஷன் தான் என்று சொல்லிக்குள்ள ஒரு ரிலீஸ் ஒன்று வரும். அதோட அந்த நம்பிக்கை இல்லாத தன்மை ஒன்று இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இவ்வளவு காலம் பயமா இருந்தது நான் சொன்னா, அப்ப அந்த நம்பிக்கை இல்லாத தன்மை ஓகே நார்மல், இதுக்கு மருந்து குடிச்சா ஓகே ஆயிரும் இது ஒன்று வரும். ஆனா அதே நேரத்துல அந்த நோயாளி வந்து ஃப்ரைட்டன் பண்ணப்படலாம், சரியாக பயந்து போகலாம் என்று கண்டால் அந்த வருத்தத்துக்குரிய ஃபுல் டீடைலும் அந்த பேஷண்ட்டுக்கு தெரியாது. அதாவது சொல்ல போறது இல்லை. இப்போ உங்களுக்கு டிப்ரெஷன் இந்த மருந்தை குடியுங்கோ, அடுத்த ஆள் வாங்கோ, 10 நிமிஷம் கழிச்சுட்டு உங்களுக்கு சிசோஃப்ரனியா நினைக்கிறேன், இந்த மருந்தை குடிச்சு பார்த்துட்டு வாங்கோ, சொந்தக்காரரை கூப்பிட்டு இந்த மருந்தை கொஞ்ச நாளைக்கு கொடுங்க, கொடுத்துட்டு குடிவோம். அவ்வளவுதான் டாக்டர்ஸ் காய்க்கிறது. இங்கே முக்கியமாக டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப் மற்ற இந்த சைக்காட்ரி சம்பந்தமான ஒரு சில விடயங்களை ஆழமாக உங்களோட கதைக்க போறேன். சரிதானே? ஆகவே தொடர்ந்து வார வீடியோக்களை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கறது உங்களுக்கும் பிரயோசனமா இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இலங்கையில மட்டுமல்ல எங்களுடைய மக்கள் பரந்துபட்டு உலகம் பூராக இருக்கிறார்கள். முக்கியமாக மேலத்தைய நாடுகளில் வாழுகின்ற தமிழ் மக்கள் வந்து குளிர்காலங்கள், மற்றது அவர்களுடைய சேஞ்ச் மேனேஜ்மெண்ட், இடமாற்றங்கள், மற்றது எங்களுடைய PTSD, post traumatic stress disorder, PTSD, அப்படியான காரணங்களால வந்து உண்மையாவே மனதளவில் பாதிக்கப்பட்டு சில சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் ஒரு சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட போக பயம் ஏனென்றால் போனால் அந்த விசரன்னு சொல்லி போடுமோன்ற ஒரு பயம் உண்டு. விசரன் விசரன் விசரன். சோ விசரன்னு சொல்லி போடுமோன்ற பயத்துல போறையில. ஆகவே அதுக்குரிய விளக்கங்களை எல்லாம் நான் சொல்றேன். அது வந்து சரியான முக்கியம். சோ இந்த வீடியோவை பார்த்து விட்டு, இந்த சீரியஸான வீடியோவை பார்த்து விட்டு உங்களுக்கு பொறி தட்டுகிறதா இருந்தால், இதுல ஏதாவது எனக்கு இருக்குமா இருந்தால் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட், இந்த ப்ரோக்னோசிஸ் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். ஆகவே ஓகே, இது நார்மல். ஸோ நான் ஒரு உண்மையாவே ஒரு கன்சல்டன்டோட போய் கதைச்சு பார்ப்போம் என்கின்ற நிலைமைக்கும் நீங்கள் போகலாம். அதுதான் இந்த வீடியோக்கள் போடுகின்ற பிரதானமான நோக்கம். அப்ப அதுல பாத்தீங்கன்னு சொன்னால், இப்ப ஒரு ஒன்று சொல்லி இருக்கிறேன், பேஷண்ட்டுக்கு டயக்னோசிஸ் உங்களுக்கு இதுதான் வருத்தம் சொன்னா ஒன்று ரிலீஃப் ஆயிடுவார். அது ஏனென்றால் இவ்வளவு ஆழமே இருந்த ஸ்ட்ரெஸ்ஸால, பயத்தால, நம்பிக்கை இல்லாத தன்மையால. அதே நேரத்துல வந்து அந்த பேஷண்ட் வந்து உடனே ஃப்ரைட்டன் ஆயிரும். ஏன்னாடா எனக்கு என்ன நடக்க போகுது, இனி மருந்து, இது என்ன வருத்தம், இதுக்கு என்ன மருந்து இருக்கிறது, எவ்வளவு காலத்துக்கு இந்த அதாவது லைக்லிஹுட் ஆஃப் ரீகவரி, எவ்வளவு நான் எவ்வளவு வீதங்கள் சாத்தியக்கூறு இருக்கு நான் பழைய நிலைமைக்கு போறதுக்கு, இப்ப 6 மாதத்துக்கு முதல்ல இருந்த நிலைமைக்கு போறதுக்கு. அதை விட இந்த டயக்னோசிஸ் பாதிப்பு என்ன, மருந்துகள் குடிச்சா என்ன, இந்த மருந்துகளால வர சைட் எஃபெக்ட் என்னன்னு சொல்லி ஒரு பேஷண்ட் வந்து சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட போறதே பெரிய விடயம். அந்த சைக்காட்ரிக் டாக்டரோட கதைச்சேன்டாலே பெரிய விடயம். போய் பார்த்தால் இந்த ரெண்டு வகையான, அதாவது ஒரு ரிலீஃப் வரலாம் அல்லது வந்து இன்னும் கூட ஒரு பயப்படுற நிலைமைக்காக வரலாம். ஓகே, அதோட இதுண்ட முக்கியமான ரீசன் வந்து, அதாவது வந்து அவ பயப்படுகிறதுக்குரிய முக்கியமான காரணம், அவைக்கு தெரியாது இந்த வருத்தம் என்ன, இந்த வருத்தத்தின் உண்மையான மீனிங் என்ன, தாங்கள் இதுல இருந்து ரீகவர் ஆயிடலாமா இல்லையான்ற விடயங்கள் தெரியாது. ரெண்டாவது, இந்த வருத்தம் ஒரு பெர்மனண்டான வருத்தமா அல்லது மருந்து குடிச்சா மாறிடுமா, பரம்பரையா வாரதா, ஒன்றையுமே எங்க டாக்டர்ஸ் மாதிரி சொல்றே இல்லை, அது தெரியாது. அதுக்கு பிறகு whether I can be restored back to the normal position just I was a couple of months before, அதாவது பழைய நிலைக்கு என்னால் திரும்பி போக முடியுமா, ஒரு கொஞ்ச நாள்ல பழைய நிலைக்கு போயிடுமா, என்னுடைய குடும்பங்கள் வந்து பழைய நிலத்துல என்னோட குடும்பங்கள் நடத்தி வேலைக்கு போயிடுமா, அப்ப என்னுடைய பினான்ஸ்கள் என்ன பிரச்சனை வரும், சோஷியல் ரெஸ்பான்ஸ் என்ன இருக்கும், அதாவது இப்ப இவருக்கு வேற இவருக்கு டிப்ரெஷன் சொன்னால் மற்றவர்கள் என்ன பற்றி என்ன நினைப்பார்கள், என்ன கதைப்பார்கள், அடுத்தது சோஷியல் ரியாக்ஷன்ஸ் என்ன மாதிரி இருக்கும். இப்ப பக்கத்துடைய அவனுக்கு விசராமடா, இவனுக்கு விசராம், அவன் விசரம் மாதிரி கதைக்கிறான் என்ன என்று. இப்ப எங்களோட நிராஜ் டேவிட் அவர்கள் கூட அண்மையில அவருடைய வீடியோ பார்த்துன்னா அவர் சொல்லியிருந்தார், வைத்தியர் வந்து வாய்க்கும் மூளைக்கும் சம்பந்தம் இல்லாமல் கதைத்துக் கொண்டிருப்பார் என்று. சிலதுகள் நாங்கள் கதைக்கிறது உங்களுக்கு விளங்காட்டி ஒன்றும் செய்யலாது, அது காலப்போக்கில் தான் விளங்கும், எல்லா நேரமும் விளங்கப்படுத்தல. இப்ப நான் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறேன் ஒரு தனி வீடியோ போடுறோம். நீங்க என்னதான் அடிச்சாலும் we are very strong. அது ஏனென்றால் சைக்காட்ரி ஆழமாக படித்து அந்த நாலேஜ் இருந்தால், உங்களுக்கு உங்கள ஒரு நம்பிக்கை இருந்தால் அது ஒரு பெரிய விடயம் அல்ல. இப்ப உங்களுக்கு தெரியும், தெல்லிப்பளையில எல்லா நோயாளிகளையும் வைத்திருந்தால் தெல்லிப்பளையில 5000 பேஷண்ட்ஸ் வச்சிருக்கணும் ஒரு மாதத்துக்கு, ஒரு மாதத்துல டோட்டல்ல. ஆனால் ஒரு 20 பேஷண்ட் 30 பேஷண்ட் தான் இருக்கான்னு சொன்னா வார பேஷண்ட்ஸ் எல்லாம் வீட்டை போகுது. வீட்டை போனால் அது ஃபோன் எடுக்கும், அதுக்கு ஃபேஸ்புக் இருக்கும், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும், அதுல இருந்து தூசணத்தால பேசும். ஆகவே அப்படியான ஆக்களை தான் நான் இந்த ஃபேஸ்புக்கில் குளர்றாக்கள், உங்களுக்கு தெரியும், தூசணத்தால கத்துறாக்கள், அடியா அப்படியான கத்துறா எல்லாரையும் delete, block and delete, simple வேலை. ஸோ அது மற்றது மருந்துகளோட சைட் எஃபெக்ட், அதுகளால வந்து இவ நாங்கள் பயப்படுறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் கூட. இந்த சைக்காட்ரிக் டிசீஸுக்கு ஒரு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்றதுக்கு நாங்கள் பயப்படுறோம், ரைட்? அப்ப எனக்கு உண்மையாவே வருத்தம்னு சொல்லிட்டேன்னா மருந்து எடுக்க வேண்டி வந்துடும். மருந்து எடுத்தாலும் அந்த மருந்துட பாதிப்புகள் வந்துடும். எங்களுக்கு பாதிப்புகள் வந்துச்சுன்னா வேலைக்கு போயிடாது, வேலையில கையாடும் காலாடும் எதுவும் விட மாட்டாங்க. வேலையில தெரிஞ்சிட்டாண்டா எனக்கு இந்த வருத்தம் இருக்குன்னு சொல்லி வேலையில இருந்து நிப்பாட்டிட்டு வர்றாங்க. அது பிறகு இப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு உண்மையாவே ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட் சொல்லி நாங்கள் யாராவது எங்களுக்கு தெரிஞ்சால் அவரை பாதுகாத்து அவரை சமூகத்துல ஒரு வாழக்கூடிய நிலைமைக்கு ரீஸ்டோர் பண்ணி பேக் டு ப்ரீவியஸ் ஸ்டேஜ் இல்லாது கூட ஆல்மோஸ்ட் ஆல்வேஸ் சேம் மாதிரியான ஒரு நிலைமை கொண்டு வந்து சப்போர்ட் பண்ணணும். ஒரு மனநோயால பாதிக்கப்பட்ட இப்ப அருண் சித்தார்த் போன்றவர்கள் வந்து போடுற வீடியோக்களை வந்து நான் விளங்கிக் கொள்றேன் என்றால், என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மட்டுமில்லை, பாராளுமன்றத்தில் சில பேர் கதைக்கிற கதைகளையும் நான் பார்க்க விளங்கிக் கொள்றது. இவர்களுக்கு உண்மையாகவே மேபி இஷ்யூஸ் இருக்கலாம். பட் ஒரு வைத்தியராக நான் சொல்லிடாது அவர்களுக்கு சைக்காட்ரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடாது. யாருக்குமே நான் சொல்ல போறதும் இல்லை, சொல்லவுமே இல்லாது. நான் அப்படி சொல்லுவேன். இந்த வரைக்கும் நான் யாரையுமே பைத்தியம் என்று கூப்பிட்டது இல்லை. என்றால் இதை இப்பவும் தோல்ல போட்டிருக்கிறதால நான் சொன்னால் அது டயக்னோசிஸ் ஆயிரும். பப்ளிக்கா ஒரு ஆள் டயக்னோசிஸ் சொல்லவும் இல்லாது. ஆகவே நான் அதை சிரித்து போட்டு கடந்து போறேன். சரி, பாப்போம். இதுல உடனடி இப்ப உதாரணத்துக்கு தெரியும், இப்ப ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட் ஒரு ஆள் என்றால் அந்த ஒரு ஒரு பராமவுண்ட் மிக முக்கியமான விடயம் இந்த சைக்காட்ரியில என்னண்டா, ட்ரீட்மெண்ட் அல்லது ஐடென்டிஃபிகேஷன் அல்லது டயக்னோசிஸ் ஏர்லி அஸ் பாசிபிள் நீங்கள் செய்வீங்களா இருந்தால், எவ்வளவு சுருக்கமாக அந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் பாவிப்பீங்க எடுப்பீர்களா இருந்தால், எடுப்பமாக இருந்தால், அல்லது எங்களுடைய சகோதரங்களுக்கோ வீட்டில் யாராவது ஒரு ஆளுக்கு எங்களுக்கு டவுட் வந்தால், என்ன இந்த கதைக்கிற கொஞ்சம் சாதுவா பிசால் மாதிரி கிடக்கண்டு ஏர்லியஸ்ட் பாசிபிள் நாங்கள் அதை ஐடென்டிஃபை பண்ணுவோமா இருந்தால், ஏர்லியாக ட்ரீட் பண்ணுவோம் என்றால், அந்த வருத்தத்தால வார பாதிப்புகள் முக்கியமாக சூசைட். உங்களுக்கு தெரியும், சூசைட் தான் ஒரு பெரிய பிரச்சனை. சைக்காட்ரிக் டிசார்டர் ஒரு எண்ட் சூசைட், ஒரு எண் வந்து சிசோப்ரினியா, ஒரு எண் வந்து ரோட்டு வழி இருக்குது. அந்த சூசைட் என்ற ஒரு பெரிய விடயம். ஸோ ஏர்லியா ட்ரீட் பண்ண மாட்டா சூசைடை குறைக்கலாம். அதை விட அவருக்கு நாங்கள் இப்போ ஏர்லியா ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணினால் அவரை கொடுக்குற மருந்துகளுக்கும் மற்றது அந்த சைக்கோ தெரபிகளுக்கும், அதாவது குடிக்கிற மருந்து கொடுக்குற குடிக்கிற மருந்துகளுக்கும் வார விளைவுகள் வந்து, அதாவது வந்து அது நற்பலன்கள் வந்து மிக கூடமாக இருக்கும். அடுத்தது ரீகவரி, அதாவது வந்து திருப்பி பழைய நிலைமைக்கு போறதுக்குரிய, இப்ப 100% போகாட்டிலும் 98, 97, 96% பழைய நிலைமைக்கு போறக்கூடிய சான்ஸ். எங்களுக்கு இருக்கிற வருத்தங்களை நாங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொண்டு வெள்ளனவே மருந்துகளை குடிக்கிறது நல்ல, சரிதானே? ஆனால் இப்ப நான் பார்ப்போம், அந்த சைக்காட்ரிக் டயக்னோசிஸ் ஒன்றை ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டோம் என்றால் அதால வர ரீபர்கஷன்ஸ் என்னென்றால், அதால வர பிரச்சனை என்று சொன்னால் ஒரு தனிப்பட்ட ஆளுக்கும் அந்த பிரச்சனை வரலாம், அவர் சார்ந்த ஆட்கள் அந்த குடும்பத்துக்கு பிரச்சனை வரலாம், அவர் சார்ந்து அவர் ஒரு வேலை செய்கிறாருன்னு சொன்னால் அந்த வேலை செய்யற இடம் எங்களுக்கு தெரியும். சில பேர் வந்து ஆபீஸ்ல சைக்காட்ரிக் பேஷண்ட் மாதிரி குழம்பி அடிச்சு எல்லா டயக்னோசிஸையும் நான் போடுகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த சைக்காட்ரிக் வருத்தங்கள் சம்பந்தமான விளக்கங்களை தொடர்ந்து போடுகிறேன். அப்போது உங்களுக்கு தெரியும் வேலை செய்யற இடங்கள்லையும் வீட்லையும் யார் யாருக்கு ஏதோ சின்ன சிக்கல் பிரச்சனை இருக்கிறது என்று. இது நீங்கள் நான் போடுற வருத்தங்களை நீங்கள் கேட்கும் போது உங்களுக்கு சாதுவா இது எனக்கு இருக்கும் போல இருக்குமே என்று இருக்கும். ஆனா அதை பற்றி நீங்க பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் அந்த நாங்க சொல்ற அந்த டயக்னோசிஸ் கிரைட்டீரியான்றதை ஒரு டாக்டர் தான் டிசைட் பண்ணணும். ஓகே, இதுதான் டிப்ரெஷன், இதுதான் அவரோட மூட் ஸ்விங்கிங்ன்றதை நான் ஒரு டாக்டர் தான் டிசைட் பண்ணணும் இல்லையா? இவனுக்கு இது இருக்கும் மச்சான், எல்லாம் செட் ஆகுது இடாண்டு அப்படி யோசிச்சு யாரையுமே நீங்கள் லேபிள் பண்ண இயலாது. லேபிள் பண்ணுவது ஒரு வைத்தியருடைய, முக்கியமாக விசேட வைத்தியருடைய வேலை. ஆனால் சாதாரணமாக அதுல இன்ட்ரெஸ்ட் உள்ள யாருக்குமே, MBBS படித்த உள்ள யாருக்குமே அதுக்குரிய நாலேஜை மற்றவர்களுக்கு பகிரக்கூடியதா இருக்கும். ஆனால் இந்த ரீபர்கஷனை பார்த்தீங்கன்னா ஒன்று பர்சனல் பிரச்சனை, அதாவது குடும்பத்துல ஃபேமிலியில வேலை செய்யறதுல பிரச்சனையா இருக்கலாம். அடுத்து அவருடைய காதல் வாழ்க்கை, அவரோட மனைவி, பிள்ளைகள் எல்லாரையுமே அது பாதிக்கும். ரெண்டாவது அவரோட ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்ட். இப்போ உதாரணத்துக்கு எங்கண்ட ஒரு உதாரணம் சும்மா வைப்பமேன், ஒரு பாராளுமன்ற அமைச்சர் ஒரு ஆளுக்கு மனநோய் என்று சொல்லி சும்மா ஒரு பேச்சுக்கு வச்சால் அது அந்த மினிஸ்ட்ரியே பாதிக்கும். இல்லாது எங்களுடைய பிரதமருக்கோ ஜனாதிபதிக்கோ மனநோய் என்றால் அது எங்களுடைய நாட்டையே பாதிக்கும். ஆகவே அது மட்டுமில்லை, அந்த ப்ரொஃபஷனல் இமேஜையே உடைக்கும். இவரை நீ இவருக்கு வைத்திய பைத்தியம் என்று சொல்லி மருந்து கொடுக்க தொடங்கிட்டோம்ன்றது அந்த சோஷியல் ஸ்டிக்மா அந்த இமேஜே உடைக்கும். ஸோ அது இந்த ரீபர்கஷன் நாங்கள் டயக்னோசிஸை கொடுப்பதற்கு முன்னம் இந்த இவ்வளவான விடயங்களை நாங்கள் சிந்திக்கணுமா, ஒன்றுக்கு ஆயிரம் தரம் சிந்திக்கணும். அதான் இந்த வரைக்கும் இந்த புத்தகம் டெக்ஸ்ட் புக் ஆஃப் சைக்காட்ரி வாசிச்சு நான் அடியிலிருந்து நுனி வரைக்கும், அதான் இந்த வரைக்கும் நான் யாருக்குமே மனநோய் இருக்கிறது என்று நான் சொல்வதை விரும்புகிறேன். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த சோஷியல் ரெஸ்பான்ஸ், உதாரணத்துக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் விட்டுட்டு போறதுக்குரிய அம்மா அப்பா கூட பிள்ளைக்கு மனநோய் போறதுக்கு மெல்லமாக அவன் கதைக்கிறதை இனிமேல் திருப்பி கூட காய்ச்ச அடிப்போம், அப்படி ஒரு நிலைமை வரும். சொந்தக்காரர்களை தள்ளி வைக்கப்படுவார்கள். அதை விட பினான்சியல் இஷ்யூஸ் வரும். ஏன் வேலைக்கு போக இயலாது, வேலையிலிருந்து நிப்பாட்ட பார்க்கணும். முக்கியமா போலீஸ் என்றால் ஆயுதங்களோட வேலையாக என்றால் வேலைக்கு போக நிப்பாட்டு பண்ணுவாங்க, பேங்க்ல என்றால் நிப்பாட்டுவாங்க. இவன் ஒரு டாக்டராக இருந்தா கூட சைக்காட்ரிக் டிசார்டர்ஸோட பேஷண்ட் பார்க்கறதுன்றது ஒரு பெரிய பிரச்சனை. ஆகவே ப்ரொஃபஷனல் பிரச்சனை வரும், பினான்சியல் இஷ்யூஸ் வரும்.
இதுல முக்கியமா நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன ஒன்றால், டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப். டாக்டர் என்றது நான் இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு நான் கூப்பிட்டு அவருக்கு சைக்காட்ரிக் டிசார்டர் இருக்கான்னு பார்த்து கதைக்கிறேன்னு சொன்னா அந்த டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப் அது ஒரு மிகவும் முக்கியமான விடயம். என்னென்றால் இந்த psychiatry text book of psychiatry சொல்லுகிறது, no medicine can replace a good doctor. அதாவது வந்து நீங்கள் என்னதான் மெடிசினை கண்டுபிடிச்சாலும் ஒரு நல்ல பண்பாக கதைக்கின்ற ஒரு பவ்யமான கனிவான மனதுக்கு இனிய நன்றாக பழகக்கூடிய ஒரு வைத்தியரை வாழ்க்கையில இந்த மெடிசனும் ரீப்ளேஸ் பண்ணிடலான்றது சொல்கிறது, யாருமே கம்பன்சேட் பண்ணிடலான்னு சொல்லுகிறது டெக்ஸ்ட் புக் ஆஃப் சைக்காட்ரி என்ற புக். அதை விட இன்னொரு விடயங்களை சொல்லணும் என்னென்றால், உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக ஒரு ஆளுக்கு சைக்காட்ரிக் பேஷண்ட் டயக்னோஸ் பண்ணப்பட்டு அவருக்கு மருந்து கொடுக்கப்படுகிறது என்றால் அவர் வந்து வெள்ளன சாகுறத்துக்குரிய சாத்தியக்கூறு 40 60% கூட. உதாரணத்துக்கு எப்படி என்றால் 60 வயசுல சாகுற ஒரு ஆள் 40 வயசுலயே சாகிறதுக்குரிய வாய்ப்பு சின்ன உங்களை சிம்பிளா வழங்கப்படுத்துறேன்டா என்றால், ஒரு ஆளுக்கு ஒரு பேஷண்ட் சைக்காட்ரிக் பேஷண்ட் ஆயிட்டு என்றால் அவர் எடுக்கிற மருந்துகளால் வர சைட் எஃபெக்டையும் அவர் ஏற்கனவே இருக்கிற வருத்தங்களை கூட்டலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ட்ரைசைக்ளிக் ஆன்டி டிப்ரெஷன் இருக்குது, அது வந்து கார்டியோ டாக்ஸிக் எஃபெக்டை கொண்டு வரலாம், அதாவது ஹார்ட்ல பிரச்சனைகளை கொண்டு வரலாம். இப்ப அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சாதாரணமாக ஒரு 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 சைக்காட்ரிக் பேஷண்ட் வந்து டயபெட்டிக் ட்ரக்கை வந்து ஒழுங்கா எடுக்காம விடலாம். அவர் இந்த ட்ரக்கையும் யோசிப்பார், இவங்களை என்ன ஃபோர்ஸ்ஃபுல்லா பிடிச்சி இந்த ட்ரக்கை தராங்க, அப்ப டயபெட்டிக் ட்ரக்கும் இந்த ட்ரக்கும் ஒரே ட்ரக்காகத்தான் இருக்க வேண்டும் நினைச்சு எடுக்காம விடலாம். மற்றது இப்ப உதாரணத்துக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட் சொல்லுது அந்த பேப்பர்மேன், நாங்கள் என்ன நினைப்போம், அடே அவன் வளமையா அப்படித்தான்டா சொல்லி கொண்டிருக்கான், சொமேட்டிக் கம்ப்ளைண்ட் போடுறதுக்கு இவனுக்கு சைக்காட்ரிக் பிரச்சனை எட்டு உண்மையான செஸ்ட் பெயினையும் பார்க்காம விட்டுருவோம். So that is very unlikely அந்த நார்மலா அந்த பேஷண்டை ட்ரீட் பண்றது. ஏன்னா எங்களுக்கு தெரியும் சைக்காட்ரிக் பேஷண்ட் சும்மா தான் சொல்லி கொண்டிருப்பாரு. ஆகவே அதுவும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னென்றால், இந்த ஒரு சைக்காட்ரிக் டயக்னோசிஸ் கொடுத்துட்டோம் என்றால், அப்ப சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் வட்டத்துக்குள்ள வந்துட்டோம் என்றால் அவ சாகிறதுக்குரிய சான்ஸ் வந்து சாதாரணமான ஒரு பொது மனிதன் சாகிறதுக்கு விட 40 தொடக்கம் 60% சான்ஸ் கூட, ஏர்லி டெத்துக்குரிய சான்ஸ் கூட என்று டெக்ஸ்ட் புக் ஆஃப் சைக்காட்ரி சொல்லுகிறது. மற்றது இன்னொரு விடயம் ஒன்றை பார்க்கணும், ட்ரீட்மெண்ட் நான் அட்ஹரன்ஸ் என்று சொல்றது. அதாவது வந்து ஒரு மருந்தை கொடுத்தப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு காய்ச்சல் மருந்தை கொடுத்தா அதை நாங்கள் கட்டாயம் வேண்டி குடிப்போம். ஆனா சைக்காட்ரிக் மருந்து ஒன்றை கொடுத்துட்டால் அதை வேண்டி குடிக்கிறது, அதை ஒழுங்கா ஃபாலோ பண்றது, அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்றது சரியான குறைவா இருக்கும். உங்களுக்கு தெரியுமா? ஏனென்றால் அவர்களுடைய மனநிலைமையும் பாதிக்கப்பட்டு டிப்ரெஷனுக்குள்ள போய் மருந்து குடிக்கணும் நிலைமையும் வந்துடும். மற்றது அவரை சுற்றி இருக்கிற மக்களும் வந்து சகோதரர்கள் சொந்தங்கள் எல்லாம் அவரை கவனிக்காம விட்டுருவார்கள். சில பேர் நன்றாக கவனிப்பார்கள், ஹஸ்பண்டுக்கு பிரச்சனை இருக்கு பார்க்கலாம் என்று. சில பேர் வந்து மீடியாவுக்கு முன்னால விட்டுருவார்கள். அவர்கள்லாம் மண்டைய பிளப்பம் கொண்டு வீடியோ போடுறது. இப்ப அப்படியான ஆட்கள் வந்து ட்ரீட்மெண்ட் நான் அட்ஹரன்ஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது வந்து என்னென்றால் அவர் வந்து மருந்து எடுக்க போறது இல்லை. அவ நிப்பினம் இப்ப உங்களுக்கு தெரியும், கிட்டடியில இன்னொரு ஆள் கண்ணாடி எல்லாம் போட்டு கொண்டு போய் ரெண்டு பேர் நின்று ஜெஃப்னா பிரஸ் கிளப்புக்கு முன்னால கத்தினவர். இப்ப நான் தான் யோசிச்சேன், இந்த பேஷண்ட்ஸுக்கு வந்து வெரி அன்லைக்லி ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறது. ஏனென்றால் இன்சைட் என்று சொல்லுவார்கள். அதாவது எனக்கு வருத்தம் இருக்கிறது என்பதை விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை, அதுதான் சொல்றது இன்சைட் என்று. இப்ப எங்களுக்கு காலில் புண்ணென்றால் நாங்கள் விளங்குறாரு, காலில் புண்ணென்றால் எங்களுக்கு விளங்குது. ஆனால் மனநோய் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். பெரும்பாலானாக்கள் உண்மையான 100க்கு 60-70 விதமான மனநோயாளிகள் வந்து தனக்கு எல்லாரும் சொல்லுகிறார்கள் மனநோய் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்கள், அதை பரிசோதித்து பார்க்கிறார்கள். அதுக்குரிய அடிப்படை அறிவுகள் இல்லை, மனநோய் என்றால் என்னன்னு தெரியாது. ஸோ அப்படியான நிலைமையில வந்து இந்த ட்ரீட்மெண்ட் நான் அட்ஹரன்ஸ் என்னதான் பிடிச்சாலும். ஆனால் இன்னொன்று இருக்கிறது மென்டல் ஹெல்த் ஆக்ட், அதாவது வந்து மனநோய் சம்பந்தமான சட்டம் ஒன்று இருக்கிறது. இப்போ ஒரு ஆளுக்கு உண்மையாகவே மனநோய் இருக்கிறது என்றால் அவரை பிடிச்சு நாங்கள் ட்ரீட் பண்ணலாம். ஆகவே சில பேரை பிடிச்சு ட்ரீட் பண்ண வேண்டிய தேவைகளும் ஃபியூச்சர்ல வரலாம். அதை அப்ப வரைக்கும் பார்ப்போம். ரெண்டு டாக்டர்ஸ் சேர்ந்து இவருக்கு வருத்தம் இருக்குண்டா இருக்குதான், அது பிறகு நீங்க என்ன இல்லை என்றாலும் பிடிச்சு மென்டல் ஹெல்த் ஆக்ட்ல பிடிச்சு கொண்டே போட்டு ஹலோ பொருளை அடிச்சு படுக்க வைக்கலாம். சரி, அது பிறகு வாங்க பார்ப்போம். அதோட அந்த மருந்துகளை தொடர்ந்து குடிக்காம ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருக்கிறது தான் இந்த சூசைட் போன்ற இதுகளுக்கு முக்கியமான காரணங்களாக இருக்கிறது. சரி, அதை விட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் டாக்டர் அஸ் டீச்சர். ஸோ இதுகளை விளங்கப்படுத்த வேண்டிய தேவை வந்து ஒரு வைத்தியருக்கு வந்து பேஷன்ஸுக்கு இருக்குது. ஆனால் நாங்கள் வழமையா தெரியும், ஒரு டாக்டர்கிட்ட ரூமுக்குள்ள போனா பிறகு கண்ண விஷயம் கேட்கறதுக்கு ரெடியாகி கொண்டு போவோம். டாக்டர் அத்தை கேட்கும், இந்த மருந்து அந்த மருந்து போடைக்கு சாதம் வயிற்றுல அடிக்குது டாக்டர், இந்த மருந்து போடைக்கு வாய்க்குல மெட்டல் டேஸ்ட் ஒன்று வருது, அது என்ன கண்ண லித்தியம் அது ஜோஜனம். அதுல ரூமுக்குள்ள போய் டாக்டரை பார்த்தா அப்புறம் எல்லாமே மறந்துடும், கொக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் இல்லாம போயிடும். வளமையாகவே சைக்காட்ரி பேஷண்ட்டுக்கு அந்த பிரச்சனை இருக்கு. சாதாரணமான ஒரு ஆட்களுக்கும் ஒரு டாக்டரோட போய் கேட்க ஒரு ஷோர்ட் டைமுக்குள்ள அவர் வர பொருள் நான் மிஸ் அடுத்த ஆளை கொண்டு வச்சிருங்க, இந்த பேஷண்ட் ஸ்கேன் போடுங்க, மறந்து போயிடும். ஆகவே ஒரு சைக்காட்ரி பேஷண்டை பராமரிக்கிற நீங்களாக இருந்தால் ஒரு கொப்பி ஒன்றில் எழுதி கொள்ளுங்க. இந்த விடயத்தை டாக்டர்கிட்ட நான் கேட்க போறேன், இந்த விடயத்தை கேட்க போறேன், இந்த விடயத்தை கேட்க போறேன் வந்து எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இல்லை நீங்கள் மருந்து எடுக்கிறார்களா இருந்தால் எடுக்க வேண்டிய தேவை வந்தால் நீங்க அதில் ஒரு கொப்பி ஒன்றில் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. சரி, இந்த விடயம் அப்போ டாக்டர்கிட்ட போயிட்டு பார்த்து கேள்வியில வாசிச்சு கேள்விகளில் கேட்கலாம். அதை விட இந்த சைக்காட்ரியை பற்றி நான் வீடியோ போட வேண்டியதுக்குரிய முக்கியமான காரணம் என்னென்றால், 15ல இருந்து 29 வயதுக்கு உட்பட்டாக்கள்ல உலகத்துல ரெண்டாவது காரணம் சாகிறதுக்குரிய ரெண்டாவது காரணம் சூசைட். 15 தொடக்கம் 29 வயதுக்கு உட்பட்டவர்கள்ல வேர்ல்ட் வைடா உலகத்துல அவர்கள் சாவதற்குரிய ரெண்டாவது காரணம், ஃபர்ஸ்ட் நான் நினைக்கிறேன் ஆர்டி ஆக்சிடென்ட் நினைக்கிறேன், ரெண்டாவது காரணம் சூசைட். ஆகவே உங்களுக்கு விளங்கணும், இந்த சைக்காட்ரிக் பிரச்சனை முக்கியமாக எங்களுடைய தமிழ் சமுதாயங்கள்லையும் மற்றது இப்படி பின்தங்கிய சமுதாயங்கள்லையும் மருத்துவ அறிவில்லாத சமுதாயங்கள்லையும் இது எவ்வளவு பிரச்சனை. சூசைட் பண்றதுக்குரிய முக்கியமான காரணமான சைக்கோ டிசார்டர் தான். அது ஏன் அவர்கள் சூசைட், சைக்காட்ரிக் பேஷண்ட் ஏன் சூசைட் பண்ணுகிறார்கள் என்றால் அவருடைய மூட் டிசார்டர் என்று ஒன்று. சில தமிழ் படங்களும் இருக்கிறது. அண்மையிலே நான் கௌசல்யா சொல்லித்தான் ஞாபகம் இருக்கிறது. இது ஒரு தமிழ் படம் ஒன்றில் அவர் தனக்கு இருந்தா என்னோட கௌசல்யா கார்ல போய்க்கல ஹாலுசினேஷன், டிலூஷன், விஷுவல் ஹாலுசினேஷன் அது இதுன்னு எல்லாமே கேட்டுக்கொண்டு வருவா. அப்ப நான் கேட்க அதை விளங்கப்படுத்தி இருக்கிறேன் என்றால் அந்த முக்கியமான காரணம் அதாவது வந்து இந்த சூசைடுக்குரிய காரணம் ஒன்று மூட் டிஸார்டர் வந்தால் அந்த அந்த கௌசல்யா அந்த தமிழ் படத்தை தான் பார்த்தேன்னு சொன்னதான் ஞாபகம் வந்து எனக்கு. என்றால் ஒரு தமிழ் படம் ஒன்று இருக்குதா, அந்த தனக்கு ஏதாவது நடக்கு மனசிய கொல் கொள்ளுண்டு காதுகளே ஏதாவது சொல்லி கொண்டிருக்கிறபடியா தான் கொல்ல வேணும் மாதிரி போயிருந்து இப்ப இந்த தான் அந்த வருத்தம் வந்தா கொண்டு வேண்டவாள தனக்கே காத்தியால குத்தி சித்த மாதிரி ஒரு படம் உண்டு, தமிழ் படம். நான் தமிழ் படம் பார்க்கல, வெறி ராய பார்த்தாக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க என்ன படம் உண்டு, சரிதானே? அதை விட அவர்கள் சூசைட் 15ல இருந்து 29 வயதுக்குரியவர்கள் சூசைட் பண்ணதுக்குரிய மிக முக்கியமான காரணம் என்னென்றால் ரெண்டாவது காரணம் comorbid alcohol and drug usage. அதாவது வந்து பயங்கர மோசமா இப்போ ஒரு நாளைக்கு பார்ட்டி போறோம், ஒரு குடிக்கிறோம், அந்த வீட்டை காரை பார்க் பண்ணி போட்டு படுக்கிறோம்ன்றது ஆல்கஹால் இன்டாக்சிகேஷன் அல்ல. காலம மத்தியானம் பின்னரம் ஆல்கஹால் இன்டாக்சிகேஷன் சம்பந்தமான வீடியோக்களை நான் போடுறேன். அதுவும் ஒரு மனநோய். ஆல்கஹால் அடிக்கிறது, டெய்லி அடிச்சு டெய்லி குடிச்சு கொண்டிருக்கிற ஒரு மனநோய். அது சம்பந்தமாகவும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்றை போடுகிறேன். அதை விட மூன்றாவது காரணம் சிசோஃப்ரினியா. அதாவது வந்து இந்த சிசோஃப்ரினியா தான் சைக்காட்ரிலேயே வெரி வேர்ஸான வருத்தம். அது வந்தால் அது சூசைட் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிகவும் கூட. ஆகவே ஒரு சில விடயங்கள் நீங்கள் சரியா முக்கியமா இருக்கணும் என்றால் இந்த 15 வயதுல இருந்து 29 வயசுக்குள்ளாக்களுக்குள்ள மாற்றங்கள் தென்பட்டா ஒரு நல்ல மனநல வைத்தியரை சிவதாஸ் சரியோ சிவன் சரியோ அல்லது சாவச்சேரியில் அக்கா ஒரு இருக்கா, பேர் வந்து ஒரு நச்சுனோட வைஃப், யார் ஒரு ஆளை நீங்கள் அணுகி உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை பார்க்கறது நல்ல. சரி, முக்கியமான விடயம் என்ன சொல்ல என்றால் ஏர்லி ட்ரீட்மெண்ட், அதாவது ஏர்லியாக நீங்கள் எடுக்கின்ற ட்ரீட்மெண்ட் தான் உங்களுடைய ரீகவரி இந்த சான்ஸை வந்து கூட்ட போகுது. ஆகவே இந்த சைக்காட்ரி சம்பந்தமான இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இனி கலை வாரது என்ன பிரச்சனை, மற்றது டிப்ரெஷன் என்ன, மேனியா என்ன, கண்டக்டிவ் டிஸார்டர் என்ன, அதை விட பைபோலர் என்றா என்ன, ஏடிஹெச்டி என்றா என்ன, எல்லா விடயங்கள் சம்பந்தமாகவும் தெளிவான வீடியோக்களை போடுகிறேன். தொடர்ந்து வர நாட்கள்ல அந்த வீடியோக்கள் என்னுடைய பாராளுமன்ற சுமை, என்னுடைய அரசியல் சுமை எல்லாத்தையும் தாண்டி இந்த வீடியோக்களை நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சைக்காட்ரி டிஸார்டர் சம்பந்தமாக ரெண்டு வீடியோக்கள் போடுகிறேன். ஆகவே அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிரயோஜனமாக இருந்து ஒவ்வொரு ஒரு வருத்தங்கள் சம்பந்தமாக நீங்கள் படிக்கணும் என்று ஆசைப்பட்டால் இதை ஷேர் பண்ணுங்க. மற்றது இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா நான் போடுற எல்லா வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கலும். ஆகவே டிப்ரெஷன் என்ன மாதிரி ஒரு சீரியஸா இருக்கும். இப்போ ஒரு நாளைக்கு நான் மென்டல் டிசார்டர்ஸ்ல வந்து மூட் டிசார்டர்ஸ் கதைக்கிறேன் என்றால் ஒரு நாளைக்கு டிப்ரெஷன் கதைச்சால் அடுத்த வீடியோ வந்து மேனியா கதைப்பேன். அப்ப நீங்கள் முதலாவதாவே வந்து பார்க்குற வீடியோ மேனியா தான் என்றால் உங்களுக்கு ஒன்றுமே விளங்காது. ஏனென்றால் இது சரியான முக்கியம். சைக்காட்ரிஸ்டா ஒரு படிப்பிச்சுட்டு அது பிறகு எங்களுடைய உடல் அங்கங்கள் சம்பந்தமாக படிப்பிச்சு அது பிறகு குழந்தை பிள்ளைகள் சம்பந்தமாக படிச்சு என்னுடைய மெடிக்கல் நாலேஜ் ஒரு வீடியோ போடுறேன்.
வீடியோ போறதுக்குரிய ரெண்டு காரணம். ஒன்று வந்து பொதுமக்களுக்கு இந்த மருத்துவம் சம்பந்தமான அறிவுகளை கொடுக்கணும். என்றால் என்னுடைய வீடியோ கூட மக்கள் விரும்பி பார்ப்பார்கள் நினைக்கிறேன். இரண்டாவது காரணம் வந்து நீங்கள் இதை பார்க்கறதால எனக்கு ஏதோ 10 டாலரோ 5 டாலரோ வரும், அது என்னுடைய அரசியலுக்கு பாவிக்கப்படும். ஆகவே இந்த ரெண்டு காரணங்களுக்காக தான் இந்த வீடியோ ஓப்பனாகவே சொல்றேன். வெரி ஓப்பன் டாக், வெரி ஓப்பனாகவே சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து நான் இது சம்பந்தமா போடுற வீடியோக்கள் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சால் கீழே கமெண்ட் பண்ணிட்டு ஏழு மண்டா என்னுடைய சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமர்த்தி அதை ஷேர் பண்ணி விடுங்க. அல்லது பெல் பட்டன் போய் அமர்த்தினீங்க என்றால் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வரும். நான் இவ்வளவு ஆளும் சொல்றேன், ஆனால் நான் யார்ட்டையாவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன்னா ஒரு நாளும் இல்லை. பஞ்சு அது அமர்த்த பஞ்சு, ஆனால் அமர்த்தினால் வரும். உங்களுக்கு முக்கியமான வீடியோ, முக்கியமாக புலம்பெயர் நாட்டில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மக்கள் வந்து இது சம்பந்தமான நாலேஜ் இருக்கணும். ஏனென்றால் அங்கே விவாகரத்துக்கள், மற்றது மோபிட் ஜெலசி, மற்றது இப்போ உங்களுக்கு தெரியும் டிக்டாக், யூடியூப், ஃபேஸ்புக், அப்படி எங்களுடைய சமூகம் மாறிக்கொண்டே போகுது. ஸோ இப்படியான விடயங்களை அடிப்படையில் தெரிஞ்சு கொள்றது நல்லம். இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு நீங்க நினைச்சால் ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.